ஸோ இன்னைக்கு வீடியோவில் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு தேவையான ஒரு 5 இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். நமக்கெல்லாம் investment பண்ணணும்னா ரொம்ப இஷ்டம். நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு அது நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஒரு 5 பேசிக் ரூல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு பார்ப்போமா? ரூல் நம்பர் 1, எப்போவுமே இன்வெஸ்ட் டுவர்ட்ஸ் அ கோல். ஒரு கோலோ ஒரு பிளானோ வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. என்கிட்ட நிறையா கிளையண்ட்ஸ் வரப்ப எனக்கு இவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணணும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்க மைண்டில் இந்த investment எதுக்காக பண்ணணும், இது எத்தனை வருஷத்துல தேவை இந்த investment அப்படிங்கிறதுக்கு பதில் இல்லை. ஸோ நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு முன்னாடியுமே எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோங்கிறத விட எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எப்போவுமே நம்ம மைண்டில் இந்த investment வந்து எனக்கு அடுத்த 2 வருஷத்தில் என்னோட இந்த தேவைக்காக தேவை, இந்த investment எனக்கு அடுத்த 10 வருஷத்துக்கு தேவையில்லை, இது என்னோட குழந்தை 18 வயசுல தேவை, இல்லை இந்த investment என்னோட ரிட்டையர்மெண்ட் 20 வருஷம் கழிச்சு என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் தேவை, இல்லை இந்த investment நான் 5 வருஷத்துல ஒரு கார் வாங்கணும் அதுக்காக தேவை அப்படின்னு நம்ம எதுக்கு தேவை இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்மளுடைய investments will work much better. So rule number 1, எந்த காரணத்துக்காக இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா சில தேவைகள் உங்களுக்கு ஒரு வருஷத்துலேயே வரலாம், 2 வருஷத்துலேயே வரலாம். அப்போ நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்றீங்கிறது நம்ம ஒரு தேவை 20 வருஷம் கழிச்சு வந்தா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் 2 வருஷத்துல வர இன்வெஸ்ட்மெண்ட்டும் கண்டிப்பா வித்தியாசமா இருக்கும். So always invest towards a goal or a plan. Rule number 1. Rule number 2, ஒரு மார்க்கெட் ட்ரெண்டையோ இல்லை மார்க்கெட் இப்போ ஹைல இருக்கு லோல இருக்கு அப்படிங்கிறத வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை முடிவு பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி முடிவு பண்ணோம்னா, ஒன்று நம்மக்கிட்ட கையில் ஃபண்ட்ஸ் அவைலபிளாக இருக்கணும், இன்னொன்று கோல்ஸ் நமக்கு எப்போ வருது அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். ஆனால் நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப ஹாட்டாக இருக்குது, எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வராங்க. இல்லைனா இப்போ மார்க்கெட்ஸ் வந்து செம்ம லோவில் இருக்குது இல்லை ஹையில் இருக்குது, நான் இப்போ எக்ஸிட் பண்ணணும் என்டர் பண்ணணும், எல்லாம் வந்து ஒரு மார்க்கெட் பேஸ்டோ இல்லை ஒரு ட்ரெண்ட் பேஸ்டாவோ வச்சுட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வராங்க. இப்போ கிரிப்டோவில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நான் போய் இப்போ அங்கே இன்வெஸ்ட் பண்ணால் என்னால் நிறைய ரிட்டர்ன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு கரெக்ட் கிடையாது. ஸோ ஒரு மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ்னாலேயோ ஒரு மார்க்கெட் ஹை லோ அப்படின்னாலேயோ நிறைய பேர் கேட்பாங்க, நான் இப்போ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எக்ஸிட் பண்ணலாமா, மார்க்கெட்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கே.
இதே ரீசன் தான் எக்ஸிட்டுக்குமே வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்போ எக்ஸிட் பண்ணோம்னா நம்ம எந்த கோல்க்காக இன்வெஸ்ட் பண்ணோமோ அந்த கோல் அப்ரோச் ஆகுதா அப்பதான் நம்ம அதை எக்ஸிட் பண்ணணும். மார்க்கெட்ல ஹை லோங்கிறது வந்துட்டு போயிட்டே தாங்க இருக்கும். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஃபோக்கஸ்டாக வச்சுக்கணும். இது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3, எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து என்ன பேர் சொல்லுவாங்கன்னா fear of missing out, FOMO அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாரும் கிரிப்டோவில் பண்ணுறாங்க, நான் கிரிப்டோவில் போய் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நான் கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் போய் நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பண்ணக்கூடாது. நம்மளோட கோல்ஸ் என்ன, தேவைகள் என்ன, அதுக்கு எந்த investment உகந்ததாக இருக்கும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். இது rule number 3. Rule number 4, follow asset allocation. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா அசெட் அலோகேஷன். அதை இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா do not put all your eggs into one basket. எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் கொண்டு போய் கான்சென்ட்ரேட்டடாக ஒரு இடத்துல போடாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னா அதில் எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கலந்து இருக்கணும். கொஞ்சம் இக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் ஃபாரின் இக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இது மாதிரி எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கலந்து investment பண்ணியிருக்கணும். அதுக்கு பேர் தான் அசெட் அலோகேஷன். இந்த அசெட் அலோகேஷனுக்கும் எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு அசெட் கிளாஸ்ல பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒவ்வொருத்தருடைய ஏஜ், அவங்க எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு, அவங்களுக்கு அந்த கோல் எப்போ வருது அப்படிங்கிறத பொறுத்து பர்சனுக்கு பர்சன் மாறும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அசெட் அலோகேஷனில் டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரூல் நம்பர் 4. ரூல் நம்பர் 5 ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நம்ம வந்து do it your self வேர்ல்டில் இருக்கிறோம். எல்லாமே நம்ம வந்து கூகுளில் போய் கேட்டுட்டு அதை பார்த்துட்டு அது கொடுக்குற அட்வைஸை வச்சு நம்மளா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லையும் நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னாங்க, கூகுளில் வந்து நீங்கள் டைப் பண்ணி ஒரு கேள்வி கேட்டாலும் நான் டைப் பண்ணி கேள்வி கேட்டாலும் வர பதில் சிமிலராக தான் இருக்கும். கூகுளுக்கு வந்து கேட்குறவங்களுடைய வயசு என்ன, அவங்களால எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், அவங்க ஃபேமிலியில் எவ்வளோ டிபெண்டன்ஸ் இருக்கிறாங்க, அவங்க லைஃப்ல என்னென்ன தேவை, இதெல்லாம் கூகுளுக்கு தெரியாது. பட் இதையே நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போய் நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் அசெட் அலோகேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பதில் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க உங்களை பற்றி பேசிக்காக ஒரு 7-8 கேள்வி கேட்பாங்க. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு பதில் சொல்லுவாங்க. ஸோ ஆனால் ஒரு கூகுளில் போய் நம்ம காமனாக ஒரு இன்ஃபர்மேஷன் போடுறப்ப இந்த பர்சனலைசேஷன், கஸ்டமைசேஷன் அது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இதனால நம்ம பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து தப்பாக பண்ணிட்டு அந்த investment நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு லாஸ்ல எக்ஸிட் பண்ணிடுறோம். அதனால என் ஃபிஃப்த் பாயிண்ட்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ நம்ம அதை கரெக்டாக தெரிஞ்சு பண்ணணும். அப்போ நம்ம அதுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுக்கணும். அதுவும் கரெக்டான இடத்துல ஒரு கரெக்டான ப்ரொஃபஷ்னல், அவங்க ப்ரொஃபஷ்னலாங்கிறத செக் பண்ணிட்டு எடுத்துட்டு ஒரு அட்வைஸ் படி ஒரு பிளான் படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் எவ்வளோ கோல்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பிளான் அண்ட் ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸோட நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த 5 ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் வெல்த் கிரியேஷன் ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.